கடவுளை நாம் நெருக்கமாக அறியும் போது நாம் பெற்ற கொடைகள் எவை என பார்ப்போம். கடவுளை நாம் நெருக்கமாக அறியும் போது நான் பெற்ற முதல் கொடை இறைவாக்கு உரைத்தல் ஆகும். பல வருடங்களாக என்னை சுற்றி உள்ள பல மனிதர்கள் இறைவாக்கு உரைத்தலை நம்புபவர்களாக இருக்கின்றனர். சில சமயங்களில் நான் அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு கடவுள் என்னை பயன்படுத்தினார். இவ்வழிகாட்டுதலானது முதன் முதலாக ஒரு கூட்டத்திற்கு ஒரு இளம்பெண் இறைவாக்கு உரைக்கையில் செயல்படுவதை கண்டுணர்ந்தேன். அப்பெண் தன் கண்களை மூடி ஒவ்வொருவருக்காக இறைவாக்கு உரைத்து கொண்டிருந்தார். அனைவரும் அந்த கூட்டத்தில் குழுவாக அமர்ந்து சத்தமாக ஜெபித்துக் கொண்டிருந்தனர். இதன் காரணமாக ஒருவரும் தங்களுக்கு உரைக்கப்பட்ட இறைவாக்கை கேட்க முடியவில்லை. நான் அப்பெண்ணிடம் இறைவாக்கு உரைக்கும் போது மற்றவர்களை அமைதியாக ஜெபிக்க கூறுமாறு அறிவுறுத்தினேன். பல வருடங்களாக இறைவாக்கு உரைக்கும் கொடையின் வாயிலாக சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் ஒரு இறைவாக்கு உரைப்பவராகவும் அதில் வளர வேண்டும் என்றும் விரும்பினால் மற்றும் உங்கள் வார்த்தைகளை கேட்பவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் பின் கூறியவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். தூய ஆவியின் வல்லமையை உணராத போது இறைவாக்கு உரைக்காதீர்கள். பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் இல்லாத போது இறைவாக்கு உரைக்க முடியும். அப்படி உரைப்பது ஆபத்தானது என்பதை நான் கற்றுக்கொண்டேன். அபிஷேகம் வெளியேறிய பின் இறைவாக்கு உரைக்காதீர்கள். இறைவாக்கு உரைக்கும் போது நாள், மாதம், வருடம் ஆகியவற்றை கூறுவதை தவிர்த்து விடுங்கள். அதனை இறைவாக்கு உரைப்பதில் அனுபவசாலிகளிடம் விட்டுவிடுங்கள். இரண்டு வகையான இறைவாக்கு கடவுளிடமிருந்து வருகிறது. அதில் ஒன்று, கடவுள் கூறுபவையெல்லாம் எவ்வித நிபந்தனையுமின்றி நிறைவேறும். மற்றொன்று நிபந்தனைக்குட்பட்டது. அதாவது நம் வாழ்க்கைக்காக அவர் கூறிய வார்த்தைகளை ஏற்று அடிபணிந்து நடந்தால் அந்த இறைவாக்கு நம் வாழ்வில் நடைபெறும். இறைவாக்கும் அது நிறைவேறும் காலமும். அநேக மக்கள் இறைவாக்கு வார்த்தைகளை பெற்றுக்கொண்டும் அதை தனக்கென்று நம்பாத போது அந்த வார்த்தைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்காது. அதனால்தான் அவர்கள் அநேக நாள் காத்திருக்கிறார்கள். நாம் பல நேரங்களில் கடவுள் உங்களுக்கு இந்த காரியத்தை இப்பொழுதே செய்கிறார் என்ற இறைவாக்கை கேட்டிருக்கிறோம். கடவுளின் ராஜ்யத்திலிருந்து பெறப்படும் சில இறைவாக்குகள் காலதாமதமின்றி உடனே நிறைவேறும். அதனால் பல இறைவாக்குகள் நிகழ்காலத்தில் நடப்பவையாக கூறப்படுகிறது. தொடர்வோமா நண்பர்களே?